பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 85. பக்கவாதத்தில் விரல்களுக்கான பயிற்சிகள். இந்த விரல்களில் வந்து பார்த்தீங்கன்னா விரல் மடிய வைக்கிறது, விரல் விரிய வைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய கோணு, சின்ன கோணு, அதுக்கப்புறம் பைப்பு, அதுக்கப்புறம் ஒரு நூல்கண்டை பற்றி சொல்லிட்டேன். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு மூவ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் நல்லா இப்படி வச்சுட்டு இந்த பொசிஷனில் வச்சு நல்லா அழுத்தணும் ஃபுல்லாக. இது எவ்வளோ அழுத்த முடியுதோ அந்த அளவுக்கு அழுத்தணும். அழுத்தினா தான் நல்லா grip வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இப்படி அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டுமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். விரல்ல இருக்க எல்லா விரலும் ஒரு சிலருக்கு வீக்காக இருக்கலாம், ஒரு சிலருக்கு இதுக்கு மேலே அழுத்த முடியாமல் இருக்கலாம், அழுத்துறதுல ரொம்ப சிரமம் இருக்கலாம். சிரமம் இருந்தாலும் இந்த மாதிரி கையில் வச்சுட்டு எவ்வளோ மேக்சிமம் அழுத்தி இந்த அளவுக்கு முடியுதோ இந்த அளவுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணோம். இப்படி பண்ணோம் அப்படின்னா அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா கை விரல் எல்லாத்துக்குமே நல்ல வேலை கிடைக்கும். ஸோ அடுத்த மூமெண்ட் ஓப்பனிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.